மேஷ ராசிக்கு இந்த புது வருஷம் ஆரம்பமே ரொம்ப குதூகலமாக ஆரம்பிக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிக்கிறது. உங்களை சந்தோஷப்படுத்துகிற வருஷமாக இருக்க போகிறது, ரொம்ப சிறப்பான வருஷமாக இருக்க போகிறது இந்த குரோதி வருஷம். ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனித்து தெளிவாக பொறுமையாக இருந்து பண்ணிகிட்டே வாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமே வந்து உங்களுக்கு கொடுப்பனையாக, உங்களுக்கு ஆதரவாக வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சில விதமான கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதே மாதிரி சில விதமான உடல் உபாதைகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த வருஷம் பூராவே உங்களுக்கு லாபமான விஷயங்கள் தான் நடக்க போகிறதே தவிர நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு தெளிவான முடிவோட தெளிவான சிந்தனையோட உங்களோட வாழ்க்கை பயணம் இந்த நேரத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறதுனால இந்த குரோதி வருஷம் முழுசாகவே உங்களுடைய வாழ்க்கை சீராக இருக்கும்ன்றது நிச்சயமாக தெரிஞ்சுக்கங்க. சிறப்பு நிறைந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்தை வந்து உங்களுக்கு ஒரு பரிபூரணமான மாதத்தமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது எந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேன்மையான வாழ்வை வாழ விரும்பும் மேஷராசி அன்பர்களே, இந்த புதிய வருடம் குரோதி வருடம் உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் என்ன செய்ய போகிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மேஷ ராசிக்கு இந்த புது வருஷம் ஆரம்பமே ரொம்ப குதூகலமாக ஆரம்பிக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிக்கிறது. உங்களை சந்தோஷப்படுத்துகிற வருஷமாக இருக்க போகிறது, ரொம்ப சிறப்பான வருஷமாக இருக்க போகிறது இந்த குரோதி வருஷம். அதாவது சோபகிருத வருஷத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட சில அனுபவங்கள், கசப்போ இல்லை இனிப்போ எதுவாக இருந்தாலும் அதனுடைய தாக்கமெல்லாம் ரொம்ப சிறப்பாக இந்த வருஷத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைய போகிற வருஷம் இந்த குரோதி வருஷம். மேஷ ராசிக்கு வந்து பொதுவாக சொல்கிறதா இருந்தால் எப்போவுமே தன்னுடைய வேலை தான் உண்டுன்னு இருக்கிறவங்க, மற்றவங்க விஷயத்தில் தலை கொடுக்காமல் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் உழைப்போடு சம்மந்தப்பட்ட உயர்வுக்கு வரக்கூடியவங்க, மற்றவங்கள சார்ந்து இல்லாமல் தனித்துவமாக வாழக்கூடிய நீங்கள் இந்த புது வருஷத்தில் நல்ல விஷயங்களை இந்த வருஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரோதி வருஷத்தினுடைய ராஜாவாக வரப்போகிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாயே இந்த வருஷத்துடைய ராஜாவாக வரப்போகிறதுனால உங்களை அவர் ராஜா மாதிரி வைக்கிறதுக்கான நேரம் தான் வரப்போகிறது. மேஷ ராசிக்கு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பலவிதமான சின்ன சின்ன தொந்தரவுகள் போன வருஷத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். உடல் ரீதியான தொந்தரவு, மன ரீதியான தொந்தரவு, அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த புது வருஷம் முழுசாகவே உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக நடக்கிறதுக்கான ஆரம்பம் தொடங்கிடுச்சு. முக்கியமான விஷயத்துன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழிலில் நீங்கள் இருந்த ஒரு பின்னடைவு இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே மேன்மையாக வர்றதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், அதாவது திருமண வாழ்க்கை, திருமண பந்தம், உங்களுக்குண்டான குழந்தை பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள், சுப மங்களமான நிகழ்ச்சிகள் இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷத்தில் பரிபூர்ணமாக நடக்கிறதுக்கான நேரம் கிடச்சிருக்கு. அதனால் மேஷராசிக்காரங்க இந்த வருஷத்தை வந்து ஆரம்பத்துலேருந்தே முழுசாகவே கொண்டாடக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே கவனித்து தெளிவாக பொறுமையாக இருந்து பண்ணிகிட்டே வாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமே வந்து உங்களுக்கு கொடுப்பனையாக உங்களுக்கு ஆதரவாக வரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சில விதமான கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதே மாதிரி சில விதமான உடல் உபாதைகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். உங்களுடைய உடல்நிலை ரொம்ப செழிப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். எந்த வைத்திய செலவும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வளமான வாழ்க்கையாக இந்த வருஷம் உங்களுக்கு வைக்க போகிறது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு அம்சமாக இந்த வருஷம் உங்களுக்கு திகழ போகிறது. முக்கியமாக பிள்ளைங்களுடைய கல்விக்காக நீங்கள் செய்ய வேண்டிய செலவு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி குடும்பத்தில் செய்யக்கூடிய சில சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் உங்களுக்கு தாராளமாக நடக்கக்கூடிய வருஷம் இந்த மேஷ ராசிக்கு உண்டான சரியான புது வருஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு புதுசாக இப்போ ஒரு தொழில் செய்யணும்னு ஆரம்பிக்கிறீங்க, கண்டிப்பாக அதனுடைய வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். அதே மாதிரி பழைய தொழில் செய்துக்கிட்டே இருக்கிறவங்க அந்த தொழிலை அபிவிருத்தி செய்துக்கணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதரவும் கூட்டு முயற்சியில் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த வருஷம் பூராவே உங்களுக்கு லாபமான விஷயங்கள் தான் நடக்க போகிறதே தவிர நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு தெளிவான முடிவோட தெளிவான சிந்தனையோட உங்களோட வாழ்க்கை பயணம் இந்த நேரத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறதுனால இந்த குரோதி வருஷம் முழுசாகவே உங்களுடைய வாழ்க்கை சீராக இருக்கும்ன்றது நிச்சயமாக தெரிஞ்சுக்கங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா பெரிய நிறுவனங்கள் வைத்திருக்கிற மேஷராசிக்காரர்கள், அரசியல்வாதியாக இருக்கிற மேஷராசிக்காரர்கள், கௌரவமான அந்தஸ்தான உத்தியோகத்தில் இருக்கிற மேஷராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த வருஷத்தில் பதவிகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் அதே மாதிரி மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அதனால் இந்த வருஷத்தை மேஷராசிக்காரர்கள் ஒரு கொண்டாட்டத்தோட எல்லாமே அனுபவிச்சுக்கலான்றது சாஸ்திர உண்மை. அடுத்தபடியாக பெண்கள் வகையில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெண்களுக்கும் ரொம்ப சிறப்பாக குடும்ப பொறுப்பை அதிகமாக ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலையும், கல்யாணமான புதுசில் இருக்கிற மேஷராசி பெண்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலையும், கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷத்தில் கண்டிப்பாக திருமண வாய்ப்பு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமும் கண்டிப்பாக கிடைக்க போகிறது. மங்களகரமான நிகழ்ச்சிகள், சந்தோஷமான சூழ்நிலைகள், அலங்கான பொருட்கள் வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலை, கணவரோடு சேர்ந்து நல்ல விஷயங்களுக்கு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை, இதெல்லாம் இந்த நேரத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்த மேஷராசி பெண்களுக்கு இந்த புது வருஷம் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யப்படுற ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்கள் இந்த வருஷத்தை ரொம்ப கொண்டாடக்கூடிய வருஷமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய படிப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பெண் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். புது வருஷம், குரோதி வருஷம் உங்களுடைய மேல் படிப்புக்கு நீங்கள் அஸ்திவாரம் போடுற வருஷமாக இருக்கும். உங்களுடைய ஞாபகத்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எழுத்து திறன் கச்சிதமாக இருக்கும். இந்த படித்த படிப்புக்கு உண்டான சிறந்த மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். மற்றபடி மேஷராசிக்கு இது பொதுவான ஒரு சிறப்பான ஒரு அம்சமான ஒரு வருஷமாக இருக்கிறதுனால மேஷராசிக்காரர்கள் இந்த வருஷத்தை கொண்டாடக்கூடிய வருஷமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் உங்களுக்கு சிறப்பு நிறைந்த மாதம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதத்தை வந்து உங்களுக்கு ஒரு பரிபூரணமான மாதத்தமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அது எந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷத்தில் ஆனி, புரட்டாசி, தை, மாசி இந்த 4 மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதான் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு புது முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு எதனா அனுகூலமான செய்திகள் வரணும்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய தொழில் வாய்ப்பு நீங்கள் வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த 4 மாதத்தை பயன்படுத்திக்கிட்டால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் மிக சிறப்பான அனுகூலமான மாதமாக 4 மாதம் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துரும். அப்படின்றதுனால மேஷராசி அன்பர்களே, இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷத்தில் இருக்கிறதுனால உங்கள் அனைவருக்கும் இந்த வருஷம் குதூகலமான வருஷமாக அமைய வேண்டும் என்றதுக்காக உங்களுக்காக நாங்கள் இறைவனை பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.